நூல்களை மகளிரே முதன்மை பிரதிகளை பெற அழைக்கின்றேன். கவிமாலை தலைவர் இன்பா அவர்கள், திருமதி திலகவதி அன்பழகன் அவர்கள், திருமதி கமலா விஜயபாரதி அவர்கள், ஆசிரியை முனைவர் சு உஷா அவர்கள்,
அக்கா வரல. இவங்கெல்லாம் வந்து பாத்தியர்கள்.
ஓகே, தனித்தமிழ் பாவலர் பாத்தேரர் இளமாறன் அவர்களின் மகள் திருமதி கண்ணகி அவர்கள் மேடைக்கு அழைக்கின்றேன். அவங்க வந்துட்டாங்களா? அப்படியே இல்லைங்க, வாங்க. பாத்தேரல் ஐயா இளமாறன் அவர்களின் மகள் திருமதி கண்ணகி அவர்கள். தெரியும், பேர் தெரியாது சார். ஒரு குழு புகைப்படம். தொடர்ந்து விநாயக ஏற்றுமதி நிறுவன உரிமையாளர் திரு ஜோதி மாணிக்க வாசகம் அண்ணன் அவர்கள், கவிமாலை நிறுவனர் கவிஞர் பிச்சினிக்காடு இளங்கோ அவர்கள், கவிமாலை முன்னாள் தலைவர் கவிஞர் இறை மதியழகன் அவர்கள், தமிழ் தம்பியாகிய எங்கள் அண்ணன் நாவி சத்தியமூர்த்தி அண்ணன் அவர்கள், தமிழ் கியூப் நிறுவனர் திரு ஏ.டி. பிள்ளை அவர்கள்.
அவங்க சொன்னாங்க. ஏன்னா நிறைய பேர்
மற்றும் நீங்களும் நூலினை பெற்றுக்கொள்ளலாம். நூலின் விலை 4 நூல்கள் 30 வெள்ளி. தொடர்ந்து நூலாசிரியர்களிடமிருந்து சிறப்பு விருந்தினரிடமிருந்து நூல்களை பெற்றுக்கொள்ளலாம். நூலின் விலை 4 நூல்கள் 30 வெள்ளி. திரு மன்னை ராஜகோபாலன் அவர்கள் நூலினை பெற்றுக் கொள்கின்றார். அடுத்தது கவிமாலை கவிஞர் மு. சேவகன் அவர்கள் எழுத்தாளர் கழக சிங்கப்பூர் தமிழ் எழுத்தாளர் கழகத்தின் முன்னாள் தலைவர் இலக்கிய வேந்தன் திரு நா. ஆண்டியப்பன் அவர்கள். சிங்கப்பூர் தமிழ் எழுத்தாளர் கழகத்தின் முன்னாள் தலைவர் திரு முத்துமாணிக்கம் அவர்கள் முன்னாள் தலைவர் இலக்கிய வேந்தன் ஆண்டியப்பன் அவர்கள் மூலம் பெற்றுக் கொள்கிறார். அடுத்து சிங்கப்பூர் தமிழ் எழுத்தாளர் கழகத்தின் தலைவர் முத்துமாணிக்கம் அவர்கள் நூலினை பெற்றுக் கொள்கின்றார். அதுல இருக்கு நூலுக்கான விலையை காசாக தர இயலாதவர்கள் QR code மூலம் விலையை செலுத்தலாம். திரு மூர்த்தி அவர்கள். அடுத்து கவிமாலை கவிஞர் மு. சேவகன் அவர்கள். அடுத்து முனைவர் தேன்மொழி அவர்கள்.
அனைவரும் உணவு உண்டு செல்லவும். அனைவரும் மறக்காமல் உணவு உண்டு செல்லவும். யாரும் சாப்பிடாம போயிடாதீங்க. முனைவர் தேன்மொழி அவர்களை தொடர்ந்து கவிமாலையின் மூத்த கவிஞர் இக்பால் ஐயா அவர்கள் நூலினை பெற்றுக் கொள்கின்றார். பேரு தெரியல ஐயா, நீங்க எப்ப வந்தீங்க? உங்க பார்க்க உங்களை அழைக்க சொன்னாங்கல்ல இங்க மேடைக்கு.
பரவாயில்ல,
ஐயோ, எங்க உட்காந்துருந்தீங்க? உங்களை தான் மேடையில் அழைக்க சொன்னாங்க. நான் தேடி தேடி பார்த்தா ஆள் எங்க போய் பார்த்தா காணுங்க.
வந்து
உங்க பேரும் தப்பு பண்ணிட்டேன்.
ஏன்
உங்க பேர் இதுல இருக்கு,
பரவாயில்ல பரவாயில்ல, இங்கதான் இருக்கேன்.
இங்க பாருங்க, இங்க எழுதி வச்சிருக்கேன். இப்படிதான் படிக்கணும்னு சொல்லி வச்சிருக்கேன். நான் தேடி பார்த்தா ஆளை காணுமே.
பரவாயில்ல, இயற்கை இருக்க நான் பார்த்துட்டு எல்லாம் அச்சோ சாதாரண செய்தி.
கேட்ட ஆளு வரல அப்படின்னாங்க. அதை மன்னிச்சிங்க, இல்லை தப்பு ஆகி போச்சு.
நான் மேலே ரொம்ப பெரிய செய்தியே இல்லை, அதெல்லாம் ஒன்றும் வராது.
நீங்க மேடையில வரணும்.
எந்த நேரம் மேடைக்கெல்லாம் வந்துட்டு இருக்கேன்.
தம்பி பேரு தெரியல. கவிஞர் காசாங்காடு அமிர்தமணி அவர்கள் நூலினை பெற்றுக் கொள்கின்றார். அடுத்த நூலினை பெற்றுக் கொள்கின்றார் மரபு கவிஞர்.
அந்த பை எங்க?
அடுத்த நூலினை பெற்றுக் கொள்கிறார் இலக்கிய ஆசான் வஜ்ரவலன் அவர்கள். அவர்களை தொடர்ந்து அர்ஜுனன் ஆசிரியர் அவர்கள் நூலினை பெற்றுக் கொள்கின்றார். நிறைய பேரின் முகம் ஞாபகம் இருக்கு, பேர் ஞாபகம் இல்லை, மன்னிக்கவும். நூலினை பெற்றுக்கொண்டவர்கள் மறக்காமல் உணவு உண்டு செல்லவும். உங்களுக்கான உணவு தயார் நிலையில் இருக்கிறது, உணவு உண்டு செல்லவும். அடுத்ததாக நூலினை பெற்றுக் கொள்கின்றார் கவிஞர் தாம் சண்முகம் அவர்கள். 4 நூல்கள் அடங்கிய ஒரு தொகுப்பின் விலை 30 வெள்ளி. நீங்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் கொடுத்து வாங்கலாம். கவிஞர் தாம் சண்முகம் அவர்கள் நூலை பெற்றுக்கொண்டு பேர் தெரியுமா யாராவது? தெரியல, பேர் தெரியல.
தமிழ் ஆர்வலர் திரு சபாபதி அவர்கள் நூல்களை பெற்றுக் கொள்கின்றார். அடுத்ததாக தங்கச்சி மடம் ரமேஷ்குமார் அவர்கள் நூலினை பெற்றுக் கொள்கின்றார். அவர்களை தொடர்ந்து கவிதாயினி மோகன பிரியா அவர்கள் நூலினை பெற்றுக் கொள்கின்றார். ஆசிய மொழிகள் துறை மூத்த பதிப்பாசிரியர் முனைவர் கி. திருமாறன் அவர்கள் நூலினை பெற்றுக் கொள்கின்றார். அடுத்ததாக கவிஞர் திரு நெப்போலியன் அவர்கள். வரிசையில் நிற்போர் பல பேரின் பெயர்கள் எனக்கு தெரியவில்லை, மன்னிக்கவும். கவிதை ஆர்வலர்கள் வரிசையில் நிற்கிறார்கள். சிறப்பு விருந்தினரிடம் நூலினை பெற்றுக் கொள்கின்றார்கள். உங்களின் பெயர்கள் எனக்கு தெரியவில்லை, மன்னிக்கவும்.
இவ்வளவு நல்லா இருக்குன்னு நான் நினைக்கவே இல்லை. நெளிகிறாங்க, நல்லா இருந்துச்சு.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
தெளிவா திருப்தியா.
முனைவர் தமிழ்ச்செல்வன் அவர்கள் சிறப்பு விருந்தினரிடமிருந்து நூலினை பெற்றுக் கொள்கின்றார்.
சிங்கப்பூரில் இருக்கும் மொழிப்பிழைகளை திருத்தும் பேராளர் திரு மெய்யப்பன் அவர்கள் நூலினை பெற்றுக் கொள்கின்றார். மரபு கவிஞர் திரு மெய்யப்பன் அவர்கள். அடுத்ததாக மூசை பிரகாஷ் அவர்கள் நூலினை பெற்றுக் கொள்கின்றார். அடுத்து குளம்படி நாவலின் ஆசிரியர் வெற்றி செல்வன் அவர்கள் சிறப்பு விருந்தினர் நூலை பெற்றுக் கொள்கின்றார். வருங்கால இயக்குனர் அழகராஜன் அவர்கள் சிறப்பு விருந்தினர் நூலை பெற்றுக் கொள்கின்றார். வரிசையில் நிற்கின்ற தம்பிகள் பெயர் தெரியவில்லை.
நம்ம கையில மைக் மாதிரி பண்றப்பா.
நூலாசிரியருடன் அருகில் தங்கியிருக்கும் நண்பர்கள் வருகின்றார்கள் பட்டாளமாக. தம்பி மறந்தவர் தம்பி வினோத் அவர்கள், இவர் அரியலூரை சேர்ந்தவர். அரியலூரை சேர்ந்த வினோத் அவர்கள் மற்றும் மதுரையைச் சேர்ந்த தம்பி சபரி அவர்கள் அரை நண்பர்கள் கூட்டாக நூல்களை பெற்றுக் கொள்கிறார்கள். அடுத்து இன்றைய சந்த சலங்கை ஒலி நூலினை அறிமுகம் செய்து வைத்த வானதி பிரகாஷ் அவர்கள் நூலினை பெற்றுக் கொள்கிறார்கள். அடுத்ததாக குந்தவை அவர், உங்க தோழியா? அவங்க என்ன ஆகாங்க? அடுத்தது நூலாசிரியர் சிறப்பு விருந்தினரிடமிருந்து குந்தவை அவர்கள் நூலினை பெற்றுக் கொள்கிறார்கள். மேலும் நண்பர்கள் அடுத்ததாக நூலாசிரியரின் நண்பர்கள் நூலினை பெற்றுக் கொள்கிறார்கள். அடுத்ததாக கேமரா அலாட் நிலையில் இருக்கவும். அடுத்ததாக ஆசிரியை கங்கா அவர்கள் நூலினை பெற்றுக் கொள்கிறார்கள். அடுத்ததாக தாரகை இலக்கிய வட்டத்தின் தலைவர், துணைத் தலைவர் அவர்கள் நூல்களை பெற்றுக் கொள்வார்கள். கேமரா அலாட் நிலையில் இருக்கவும்.
தாரகை இலக்கிய வட்டத்தின் தலைவர் மற்றும் துணைத் தலைவர் அவர்கள் சிறப்பு விருந்தினரிடமிருந்து நூல்களை பெற்றுக் கொள்கிறார்கள். மேலும் வரிசையில் நிற்கும் நண்பர்கள் விரைந்து வந்து நூல்களை பெற்றுக் கொள்ளவும். உங்களின் பெயர் தெரியவில்லை, நூலாசிரியர் நண்பர்களாக அழைக்கின்றேன். நன்றி. அடுத்ததாக நூலாசிரியரின் நண்பர்கள் பட்டாளமாக வந்திருக்கிறார்கள். இவ்வளவு போட்டோ எடுக்கிறீங்க தம்பி. தம்பி தம்பி பாரதி ராஜா அவர்களுக்கு நன்றி. அவரு விஸ்வநாதன், நூலாசிரியர் உறவுக்காரர் விஸ்வநாதன் அவர்களுக்கு நன்றி. நீங்க வாங்க, நீங்க உறவினரா? அடுத்ததாக அக்கா பிரியா கணேசன் அவர்கள் நூலை பெற்றுக் கொள்வார். அக்கா பிரியா கணேசன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்த நூலாசிரியரின் நண்பர் சிறப்பு விருந்தினரிடமிருந்து நூலை பெற்றுக் கொள்கிறார். அடுத்த பிரியா கணேசன் அக்கா அவர்கள் நூலை பெற்றுக் கொள்கிறார். போட்டுங்க. அடுத்ததாக அம்பிகா நெப்போலியன் அவர்கள் நூலினை பெற்றுக் கொள்கிறார்.
முடிஞ்சா? நூல்களை பெற்றுக் கொள்பவர்கள் மேடைக்கு வரவும். சிறப்பு விருந்தினர் உங்களுக்காக காத்துக் கொண்டிருக்கின்றார். ஆசிரியர் திரு அசத் அவர்கள் நூலினை பெற்றுக் கொள்கின்றார். சொல்லாடும் ஒன்றில் நீதி பாண்டி அவர்கள் நூலினை பெற்றுக் கொள்கின்றார். திரு நீதி பாண்டி அவர்கள் சொல்லாடும் ஒன்றில் நூலினை பெற்றுக் கொள்கின்றார். அடுத்ததாக முனைவர் அவர்கள் நீதி அவர் கேமரா வாங்கிட்டு அவர் அனுப்புனார். நல்லா நல்லா. அடுத்ததாக தனி தமிழ் விரும்பி நல்லான் அவர்கள் நூலினை பெற்றுக் கொள்வார். அடுத்ததாக தனி தமிழ் விரும்பி நல்லான் அவர்கள் சிறப்பு விருந்தினர் நூலினை பெற்றுக் கொள்கின்றார். ஒளிப்பட கலைஞராக விளங்குகின்றார். அவருக்கு நமது நன்றி. நிறைய நபர்களின் பெயர் எனக்கு தெரியவில்லை. கி. கோவிந்தராஜ் அவர்களின் உறவினர் நூலினை பெற்றுக் கொள்கின்றார். நூலினை பெற்றுக் கொண்டவர்கள் அனைவரும் உணவு உண்டு செல்லும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.